பரந்தூரில் அமைய இருக்க விமான நிலையத்துக்கு எதிராக மக்கள் தொடர்ந்து போராட்டத்தை முன் வச்சுட்டு வராங்க. குறிப்பா அந்த பகுதி மக்கள், அதாவது பரந்தூர் விமான நிலையத்தால் பாதிக்கப்பட போற அந்த குறிப்பிட்ட கிராம மக்கள் தொடர்ந்து 910 நாட்களா இதுக்காக போராட்டம் நடத்திட்டு வராங்க. இந்த நிலையில அந்த மக்களை சந்திக்க போயிருக்காரு விஜய். ஆனா போன இடத்துல விஜய் அவருக்காக காத்துட்டு இருந்த மக்களை சந்திக்காம வெறும் பேச்சோட முடிச்சுக்கிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பியிருக்காரு. இந்த விஷயம்தான் மறுபடியும் விஜய ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாக்கி இருக்கு. போராட்டத்துல ஈடுபட்ட மக்கள் எல்லாரும் மண்டபத்துக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு மண்டபத்துக்கு போகாம வெளியே நின்றுட்டு இருந்த அவரோட ரசிகர்களை மட்டும் சந்திச்சு பேசிட்டு விஜய் அங்கிருந்து கிளம்பியிருக்காராம். இப்போ விஜயை சுத்துற இன்னொரு விமர்சனம் இது. தமிழ்நாட்டுல மாவட்டந்தோறும் விமான நிலையங்கள் அமைக்கிற முயற்சி தொடர்ந்து நடந்துட்டு தான் வருது. அந்த வகையில் காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர்ல சென்னையின் இரண்டாவது விமான நிலையம் அமைக்க நடவடிக்கைகள் எடுத்துட்டு வராங்க. இதுக்கு பல்வேறு தரப்பினரும் கடும் கண்டனம் தெரிவிச்சுட்டு வராங்க. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜயும் இதுக்கு பயங்கரமான ஒரு எதிர்ப்பை பதிவு செய்தது மட்டும் இல்லாம பாதிக்கப்பட்ட மக்களை நேர்ல போய் சந்திக்க போறதாகவும் ஏற்கனவே சொல்லியிருந்தாரு. அவர் மண்டபத்துக்குள்ள வருவார், ஏதாவது பேசுவார்னு எதிர்பார்த்து அந்த இடத்துல காத்துட்டு இருந்த மக்கள் எல்லாம் மிகவும் ஏமாற்றத்துக்கு உள்ளாகி இருக்காங்க. இவர் வெட்ட வெளியில மொத்தமா பேசி முடிச்சுட்டு கிளம்புறதா இருந்தா முதல்ல சொல்லியிருக்கணும் இல்லையா? ஏன்னா மக்கள் அவருக்காக உள்ள அந்த வீனஸ் திடல்ல அவருக்காக காத்துட்டு இருக்காங்க. இவர் வருவாரு, ஏதாவது நம்பிக்கை தரும் விதமா பேசுவாரு அப்படின்னு மக்கள் ரொம்ப எதிர்பார்ப்புல காத்துட்டு இருக்கும் போது வெளியே இருந்தே பேசிட்டு அங்கிருந்து போனது அந்த மக்களை ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்கு. விஜய் எந்த திட்டம் போட்டாலும் அதுல ஏதாவது ஒரு பேக் ஃபயர் அவருக்கு நடந்துகிட்டே இருக்கு. இப்படிதான் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நல்லது பண்றன்ற பேர்ல அவங்க எல்லாருமே வீட்டுக்கு கூட்டு வந்து நிவாரணம் கொடுத்தாரு. அதுவே விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு பேக் ஃபயரா போச்சு. இப்போ அதே மாதிரிதான் இந்த சம்பவமும் விஜய்க்கு ஒரு பேக் ஃபயர் ஆகியிருக்கு. தேர்தல் பிரச்சாரம் மாதிரி வந்தாரு, பிரச்சாரம் பண்ணாரு, கிளம்பிட்டார். அவருக்காக காத்திருந்த மக்களை சந்திக்கவே இல்லை அப்படின்னு செய்தி ஊடகங்கள் தொடர்ந்து தகவலை பரப்பிட்டு இருக்காங்க. அங்க இருக்கிற சூழ்நிலை எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். ஏன்னா விஜய் பரந்தூருக்கு போக போறாரு அப்படிங்கிற செய்தி வெளியில வந்ததுமே எல்லா மீடியாவும் ரொம்பவே பரபரப்பாகிட்டாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாடு ஊடகங்களும் விஜய் நோக்கி தான் திரும்பி இருந்தது. அங்கேயும் போய் ரொம்ப அதிகமான நீளமான ஆக்ரோஷமான வசனங்கள் எதுவுமே பேசல. சாதாரணமா அவரோட எதிர்ப்பை பதிவு செய்துட்டு நான் உங்களுக்காக நிக்கிறேன், போராடுவேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை அந்த மக்களுக்கு கொடுத்துட்டு வந்திருக்காரு. இந்த விஷயத்துல விஜய் செய்த ஒரே தவறு அந்த மண்டபத்துல கூடியிருந்த மக்களை பார்க்காம போனதுதான். அப்படி ஒரு எட்டு அவங்கள போய் பார்த்துட்டு ஏதாவது நம்பிக்கை தர விதமா ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு வந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் மன நிம்மதி கிடைச்சிருக்கும். விஜய் நம்மளை வந்து பார்க்கலையே அப்படிங்கிற அந்த ஏமாற்றத்தை விட விஜய் நமக்காக நிக்கிறாரு அப்படிங்கிற அந்த எண்ணமே அந்த மக்களுக்கு போதுமானதா இருந்திருக்கும்னு நம்பலாம். அதனால இந்த விஷயத்தை அந்த மக்கள் பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. பார்க்கலாம், விஜய் தொடர்ந்து பரந்தூர் மக்களுக்காக போராடுறாரா, அந்த போராட்டம் எந்த மாதிரியான ஒரு அரசியல் பாதைக்கு அவரை கொண்டுட்டு போகுது, இது எல்லாத்தையும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.